கொழும்பு யூனிட்டி பிளாசாவில் மூன்று முகங்களை கொண்ட இலங்கையின் மிகப்பெரிய வெளிப்புற LED திரை திறப்பு. கொழும்பு நகரின் தோற்றத்தை நவீனமயமாக்கும் வகையில் யூனிட்டி பிளாசா 2025 டிசம்பர் 3 அன்று மூன்று முகங்களை கொண்ட மிக பாரிய LED digital திரையை திறந்து வைத்துள்ளது. ஒனலி ஹோல்டிங்ஸ் PLC நிர்வாகத்தினர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்நிகழ்வு 2023இல் தொடங்கிய மீள் நிர்மாண பணிகளின் நிறைவை சுட்டிக்காட்டுகிறது. காலி வீதி, வெள்ளவத்தை மற்றும் புகையிரத நிலையம் என மூன்று திசைகளிலும் தென்படும் உயர பகுதியில் அமைந்துள்ள இந்த திரை யூனிட்டி பிளாசாவின் தொழில்நுட்ப மைய புகழை மேலும் உயர்த்துகிறது. இது விளம்பர திரையை தாண்டி நகரத்தின் நவீனத்துவ சின்னமாகவும் காட்சி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான புதிய படியாகவும் கருதப்படுகிறது. ஒனலி ஹோல்டிங்ஸ் PLCயின் முகாமைத்துவ பணிப்பாளர் MH Jamaldeen, இது கொழும்பின் வான்பரப்பை கலைக்க மட்டுமல்ல, யூனிட்டி பிளாசாவை உண்மையான ஐடி மையமாக மாற்றும் புதுமையின் சின்னம் என தெரிவித்துள்ளார். சீன நிறுவனமான சாமிங் அண்ட் கோ மூலம் தயாரிக்கப்பட்ட இந்த LED அமைப்பை நிறுவனத்தின் பொறியியல் அணி துல்லியமாக நிறுவியுள்ளது. இத்திரை வர்த்தக நாமங்கள், மக்கள் மற்றும் நகரத்தின் வாழ்வோட்டத்தை இணைக்கும் டிஜிட்டல் அடையாளமாக உருவெடுத்து வெளிப்புற டிஜிட்டல் விளம்பரத்துறையை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.